சாதாரணமாக வந்து ஒரு வெயிட்டை வந்து நம்ம தூக்கும்போது கரெக்டான பொசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொசிஷன் மாறி நம்ம தூக்கும்போது முதுகுத்தண்டு அதிகமாக பாதிக்குது. ஹெச்பி லெவல், இந்த ஹீமோகுளோபின் லெவல், ரத்தத்தோட அளவு குறையும் போதும் அந்த இடத்துல பர்டிகுலர் இடத்துல ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கலாம். ரத்த ஓட்டம் குறைவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப அசதியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா மன அழுத்தம். இறுக்கமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கறது, தட்டுறது, மசாஜ் பண்ணுறது, அப்படி கொடுக்கும்போது மசில் வந்து ஃப்ரீ ஆகும், ரிலாக்ஸ் ஆகும். அப்போ பிளட் சர்க்குலேஷன் அங்கே நல்லா போகும். அதனால் வந்து வலி வந்து குறையும். அதுவே அந்த நரம்புகள் இருக்கும், நரம்புகள் துவாரத்தில் அடைப்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் இந்த பிரச்சனைகள் வரும். யோகா வந்து சின்ன சின்ன நுட்பங்கள் தான், பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டான பொசிஷனில் வந்து வைக்கணும். அப்போ யோகா வல்லுநர் மேற்பார்வையில் அது பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். அப்போது back pain, low back pain பார்த்திங்கன்னா வாதத்தில் தான் வரும். வாதம்னாவே மூமெண்ட்ஸ். காற்றோட ஃபங்க்ஷன் என்னென்னா நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுதுன்னா சுவாசம் மட்டும் கிடையாது, அதாவது மூமெண்ட்ஸ், அதாவது பிளட் சர்க்குலேஷன். 33 வளையத்துக்கும் ஒவ்வொரு நடுவில் ஒரு குஷன் மாதிரி இருக்கும், அதுதான் வந்து டிஸ்க்குன்னுவாங்க. அந்த டிஸ்கில் வந்து எப்படின்னா ஏதாவது உடல் வந்து அசையும் போது ஏற்படக்கூடிய அழுத்தத்தை தாங்கக்கூடிய ஒரு ஷாக் அப்சர்வராக அந்த குஷன் வந்து இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த குஷன் வந்து விலகி போகும் ஏதாவது பிரச்சனையின் காரணமாக. அப்படி ஆகும்போது அந்த நரம்பு வந்து அழுத்தப்படுது, அதனால் வரக்கூடியதை முதுகு வலி.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட சித்த மருத்துவர் மரியாதைக்குரிய டாக்டர் கலைவாணன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் back pain தொடர்பாக, முதுகு வலி இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்பாக நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சார் வணக்கம். சார், பொதுவாக அந்த பேக் பெயினால் பாதிக்கப்படுறவங்க என்னென்ன சிம்டம்ஸ்லாம் சொல்லுவாங்க?
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே வந்து back pain பிரச்சனை வந்து இருந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு காரணமாக சொல்லலாம். பொதுவாக வந்து முதுகுத்தண்டு வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா கழுத்து அடிப்பகுதியிலேருந்து ஆசன வாய்க்கு மேலே வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து முதுகுத்தண்டு வந்து முதுகு, அதுதான் வந்து வரக்கூடிய பிரச்சனை அங்கே தான் வருது. முதுகு வலியாக மூணாக பிரிக்கலாம். அதாவது கழுத்து வலி, மேல் முதுகு வலி, கீழ் முதுகு வலி. இது மொத்தம் 33 எலும்புகள் ஆனது அந்த முதுகு தண்டுவடம். அந்த முதுகு தண்டுவடம் எப்படி இருக்குன்னா அந்த ஒவ்வொரு எலும்பு வளையம் மாதிரி இருக்கும். இந்த 33 வளையத்துக்கும் ஒவ்வொரு நடுவில் ஒரு குஷன் மாதிரி இருக்கும், அதுதான் வந்து டிஸ்க்குன்னுவாங்க. அந்த டிஸ்கில் வந்து எப்படின்னா ஏதாவது உடல் வந்து அசையும் போது ஏற்படக்கூடிய அழுத்தத்தை தாங்கக்கூடிய ஒரு ஷாக் அப்சர்வராக அந்த குஷன் வந்து இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த குஷன் வந்து விலகி போகும் ஏதாவது பிரச்சனையின் காரணமாக. அப்படி ஆகும்போது அந்த நரம்பு வந்து அழுத்தப்படுது. அதனால் வரக்கூடியது முதுகு வலி. இந்த மூளையிலேருந்து கொத்து கொத்தாக நரம்புகள் வந்து எப்படி பிவிசி பைப்பில் வந்து ஃபுல்லாக நிறைய ஒயர் போவோம்ல, அதே மாதிரி முதுகுத்தண்டு வழியாக அந்த நிறைய நரம்புகள் போய் அது வந்து ஒரு சிக்கலான ஒரு பின் இணைப்பாக இருக்கும். அது எல்லா உறுப்புகளும் போய் சேரும். அப்படி இருக்கும்போது மூளை வந்து எல்லாத்தையும் வந்து இயக்குது. இப்படி தான் வந்து முதுகுத்தண்டு வடம் வேலை செய்யுது. அப்படி இருக்கிற ஒரு முதுகுத்தண்டு எப்படியெல்லாம் வந்து பாதிப்பாகுதுன்னா, அதிக நேரம் ட்ராவல் பண்ணுறது, ஒரே இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு வேலை செய்வது. இன்றைக்கி இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு வேலை பார்ப்பாங்க. இப்போ டீச்சர்ஸ் ஆகட்டும், அதே போல் அந்த செக்யூரிட்டியில் ஒர்க் பண்ணுறவங்க, யாருக்கெல்லாம் நின்றுக்கிட்டு வேலை செய்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் முதுகுத்தண்டு பாதிப்பு இருக்கும். ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக இருக்குது. மற்ற நோய்களின் காரணமாக இந்த முதுகு வலி வரது உண்டு.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க, எனக்கெல்லாம் வந்து அந்த டிஸ்க்கு பல நேரங்களில் டிஸ்லோகேட் ஆகிருக்கும், கரப்ட் ஆகும், அந்த எப்படி சொல்கிறதுனே தெரில. அந்தளவுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து பைக்கில் ரொம்ப ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படி நிமிர்ந்து உட்காந்தோம்னாலோ அது ஒரு சின்ன அந்த மடுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும்.
ஆமாம்,
எதனால் அதெல்லாம் வருது?
அது என்னென்னா வந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா முதுகு தண்டு வடம் அந்த சுற்றி இருக்கிற மசில் ஃபைபர்ஸு, தசை நாண்கள், இது எல்லாமே ரொம்ப இறுக்கமாயிடும். அந்த பகுதியில் ரத்த ஓட்டம் வந்து குறைவாக போகும். அதனால் அந்த மாதிரி சவுண்ட்ஸ் வந்து நிறையமே வரும். வேறு எப்படிலாம் அவங்களுக்கு வரும்னா, ரொம்ப வந்து ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து ரொம்ப குறைவாக இருந்தாலும் இந்த மாதிரி முதுகு வலி அடிக்கடி வரும். இன்னொன்று வந்து வெயிட் லிஃப்டிங், அதாவது பளு தூக்குறவங்க இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் கிடையாது. சாதாரணமாக வந்து ஒரு வெயிட்டை வந்து நம்ம தூக்கும்போது கரெக்டான பொசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொசிஷன் மாறி நம்ம தூக்கும்போது முதுகுத்தண்டு அதிகமாக பாதிக்குது. அதே போல் உடம்பு வந்து ரொம்ப வெயிட் போடும்போதும் முதுகுத்தண்டை வந்து பாதிக்குது. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது இந்த முதுகுத்தண்டு காரணம், இந்த முதுகு வலி வரத்துக்கு. அந்த வலி வரும்போது ஊசி குத்துற மாதிரி இருக்கலாம், இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி பல விதமான சிம்டம்ஸு அந்த பெயின் வந்து நமக்கு காட்டும்.
மற்ற நோய்கள்னால இந்த மாதிரி back pain, முதுகு வலி வரும் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, என்ன மாதிரி நோய்களால் வரும் சார்?
back pain வந்து மற்ற நோய்கள் பார்த்தோம்னா கேன்சரால் கண்டிப்பாக வரும். அதே போல் பேக் போனில் வந்து ஏற்படக்கூடிய விபத்துகள், பேக் போனில் ஃப்ராக்சரு, அதில் வந்து இந்த முதுகு வலி வரும். அதுவே அந்த நரம்புகள் இருக்கும், நரம்புகள் துவாரத்தில் அடைப்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் இந்த பிரச்சனைகள் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா கால்சியம் டெஃபிஷியன்சி, விட்டமின் டெஃபிஷியன்சி, இந்த ரெண்டுமே வந்து போனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கால்சியமும் விட்டமின் டியும் குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் இது முதுகு வலி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
வயதானவங்களுக்கு மூட்டு வலி மாதிரி இந்த முதுகு வலி அப்படிங்கிறது இளைஞர்களுக்கு நிறைய வருது. ரொம்ப நேரம் அலுவல் சூழலில் பணிச்சூழலில் பணிபுரியறவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் இந்த இளைஞர்களுக்கு அதிகமாக இந்த இது வர்றதுக்கு காரணமாக இருக்குது?
ஏன்னா இப்போ இருக்கிற கண்டிஷன் வந்து உடல் உழைப்பே அதிகமாக தர மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்பு தான், என்ன தேவையோ அது வந்து வீட்டுக்கே வந்துடுது. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் ஆகிட்டாங்க. முன்னாடி அப்படி கிடையாது. எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் உடற்பயிற்சிக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அது கிடையாது. உடற்பயிற்சி வந்து யார் அதிகமாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த முதுகு வலி பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நடக்கலாம், வாக்கிங் போகலாம். அதேமாதிரி நீச்சல் பயிற்சி, ஸ்விம்மிங் வந்து பெஸ்ட்டு இந்த முதுகு வலிக்கு. இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தால் சின்ன வயசுலேயே முதுகு வலி வரதை கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ண முடியும்.
வேறு என்ன லைஃப் ஸ்டைல், வேறு என்ன விதமான பயிற்சிகள் மூலம் இந்த முதுகு வலி அப்படிங்கிறது வராமல் நம்ம வச்சுக்க முடியும், தடுத்துக்க முடியும்?
உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பிரச்சனைக்கு மூல காரணம் வந்து உணவு தான். சரியான நேரத்தில் சாப்பிடணும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பரபரப்பாக இருக்காங்க. ஏன்னா பொருளாதாரத்தில் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அந்த கமிட்மெண்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணணுங்கிறதுக்காக உடல் நலத்தை வந்து கவனிக்கிறதே கிடையாது. ஸோ உணவை வந்து எது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுதோ அந்த உணவை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ சைவ உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும். கீரைகள், காய்கறிகள், பழங்கள் இது ரிலேட்டடாக அதிகமாக எடுத்துக்கணும். முக்கியமாக போனை பொறுத்த வரைக்கும் கால்சியமும் விட்டமின் டியும் ரொம்ப முக்கியம். விட்டமின் டி வந்து சன்லைட்டில் இருக்குது. காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே 5 நிமிஷம் நேரடியாக சூரியனை பார்த்தா போதும், விட்டமின் டி நல்லா வந்து அப்சர்வ் ஆகும். அதே போல் உணவில் வந்து ஆரஞ்சில் இருக்குது, முலாம்பழம், தர்பூசணி, பாதாம் எடுத்துக்கலாம். பாதாம் வந்து 2, அதுதான் அளவு. ஒரு நாளைக்கு 2 பாதாம் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இதெல்லாம் வந்து போனுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். வெந்தயத்தை வந்து முளை கட்டி சாப்பிடலாம். இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த உணவில் வந்து மிக முக்கியமாக பிரண்டையை வந்து நெய் விட்டு வதக்கி துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் இந்த பேக் போன் பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும்.
இந்த பேக் போன் பிரச்சனை பல பேருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த முதுகு தண்டுவடம் அது ரீதியாக பாதிக்கப்படுறது ஒன்று, பல பேருக்கு அது வந்து இந்த கழுத்து முடிகிற அந்த பகுதியிலிருந்தே தொடங்குது.
ஆமாம், முன்னாடி சொன்ன மாதிரி முதுகுத்தண்டை வந்து கழுத்துக்கு கீழேருந்து ஆரம்பிக்குது. கழுத்துக்கு கீழேருந்து ஆரம்பித்து ஆசன வாய்க்கு மேலே வரைக்கும் போகுது. இதுதான் மூணாக பிரிக்கிறாங்க: கழுத்து வலி, மேல் முதுகு வலி, கீழ் முதுகு வலி. இந்த கழுத்து வலி தான் என்ன பிரச்சனை, சர்விக்கல் ஸ்பாண்டிலைசிஸாக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபோனே இல்லாத ஆட்களே இல்லை. ஏன்னா ஃபோனை வந்து நம்ம கீழே குனிஞ்சு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ யாருமே வந்து நேராக நிமிர்ந்து பார்க்குற அந்த பொசிஷனே போயிடுச்சு. நம்ம பொசிஷனை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே இந்த போன் ரிலேட்டடாக பிரச்சனை வராது. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இப்போ வந்து செல்ஃபோன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறாங்க. அது எல்லாமே வந்து பொசிஷனை பாதிக்குது. பொசிஷனை வந்து பாதிக்கும் போது கழுத்து வலி வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்துடுது.
சார், இப்போ நான் கேட்டது போல் வயதானவர்களுக்கு மூட்டு வலின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுவும் ஒரு எலும்பு சம்மந்தமான ஒரு வலிங்கிறதுனால நான் கேட்குறேன். ஏன் மூட்டு வலி அவர்களுக்கு அதிகமாகுது? இத்தனைக்கும் அவங்க மற்றவங்க மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இந்த வாக் பண்ணுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க, ஸோ வாக்கிங்லாம் போகிறாங்க. ஆனால் நடக்க முடியறதில்ல, மூட்டு வலி அந்த கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. அதனால்
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு என்ன காரணத்துக்காக இது வந்திருக்குன்னு பார்க்கணும். ஹெச்பி லெவல், இந்த ஹீமோகுளோபின் லெவல், ரத்தத்தோட அளவு குறையும் போதும் அந்த இடத்துல பர்டிகுலர் இடத்துல ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கலாம். ரத்த ஓட்டம் குறைவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப அசதியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா மன அழுத்தம். நிறைய பேருக்கு இன்றைக்கி மன அழுத்தத்தால் முதுகு வலி வர்றதுக்கு வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அப்போ மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு தேவையான ஆசனங்கள், முத்திரைகள் இதெல்லாம் செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த கழுத்து வலி கண்டிப்பாக வரத்தை அவாய்ட் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் சொல்கிற போல் கழுத்து வலி ஆகட்டும், மூட்டு வலி ஆகட்டும், முதுகு வலி ஆகட்டும், இந்த மாதிரியான இந்த வலிகளை யோகாசனம் மூலமாக, முத்திரைகள் மூலமாக இந்த வலிகளை குறைக்க முடியுமா அல்லது இந்த நோய்களிலிருந்து விடுபட முடியுமா?
கண்டிப்பாக ஆசனங்கள், முத்திரைகள் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக வேலை செய்யும். ஆனால் எல்லாமே தான் நம்ம பண்ணணும். கரெக்டான உணவு எடுத்துக்கணும், சரியான உடல் பயிற்சிகள் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் எடுத்து கம்பைன் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாகவே அதுலேருந்து வெளியே வர முடியும். இப்போ யோகாவில் பார்த்தீங்கன்னா சேதுபந்தாசனம், புஜங்காசனம், பத்மாசனம் இந்த மாதிரி ஆசனங்களில் யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் அதை பார்க்கணும். ஏன்னா என்னதான் வந்து புத்தகத்தை பார்த்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணாலுமே கூட யோகா வந்து சின்ன சின்ன நுட்பங்கள் தான், பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டான பொசிஷனில் வந்து வைக்கணும். அப்போ யோகா வல்லுநர் மேற்பார்வையில் அதை பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். முத்திரைகள் பார்த்தோன்னா வாயு முத்திரை வந்து நல்லா வேலை செய்யும். வாயு முத்திரை வந்து ஆள்காட்டி விரலை கட்டை விரலுக்கு அடிப்பகுதியில் வச்சு கட்டை விரலை மடக்கணும்.
எப்படி
ஆமாம், கரெக்டாக இந்த பகுதியில் இணைக்கணும். இணைச்சி இப்படி வரணும். இதுதான் வந்து வாயு முத்திரை.
வேதாத்திரி மகரிஷி இப்படி தான் வச்சுருப்பாரா? அது வேறு மாதிரியோ?
இல்லை, அது வேறு, அது சின்முத், அது வந்து வாழ்க வளமுடன், அது வேறு.
ரைட், ஓகே.
இந்த முத்திரை வந்து வாயு முத்திரை. இந்த முத்திரை சாதாரணமாக நீங்கள் மடியில் வச்சுக்கலாம், மடியில் வச்சுக்கலாம்.
மடியில் வச்சுக்கலாம்.
20 நிமிஷம் பண்ணணும்.
20 நிமிடம்.
ஆமாம், இது என்ன பண்ணணும்னா அந்த பிளட் சர்க்குலேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், அந்த முதுகு வலி இல்லாமல் பண்ணணும். ஆனால் என்ன பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாள் 2 நாள் பண்ணிவிட்டு நமக்கு பெரிய ரிசல்ட் எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. 48 நாட்கள், 108 நாட்கள் அப்படி இந்த வாயு முத்திரை தொடர்ந்து பண்ணணும். ஏன்னா என்னதான் முதுகு வலி எல்லாமே வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் வரும். அப்போ வந்து பஞ்சபூதத்தில் காற்று பூதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ வாயு முத்திரை பண்ணும்போது உடம்புல அந்த காற்று பூதம் சமநிலைக்கு வரும். அப்போ முதுகு வலி பிரச்சனை வந்து ரொம்ப எளிதாகவே நம்மளால் வெளியே வர முடியும்.
ஓ, இது இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து வாதம்னா என்ன? இப்போ வாதம் பித்தம் கபம்ல வாதம்னா என்ன?
வாதம்னா காற்று பூதத்தோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும்.
பொதுவாக நம்ம உடம்புல வந்து வாத பித்த கபமாக நோய் நிலைகளை பிரிக்கிறாங்க. உடல்லையும் அப்படி பிரிப்பாங்க. இப்போ எப்படின்னா கழுத்து இந்த பகுதி வரைக்கும் கபம், இங்கேருந்து நம்ம தொப்புள் பகுதி வரைக்கும் பித்தம், தொப்புள் பகுதியிலேருந்து கீழே வரைக்கும் வாதம். ஸோ முதுகு தண்டு வரைக்கும் வருதில்ல, ஆசனமாகி மேலே வரைக்கும் இந்த முதுகு தண்டு வருது. அப்போது back pain, low back pain பார்த்தீங்கன்னா வாதத்தில் தான் வரும். வாதம்னாவே மூமெண்ட்ஸ். காற்றோட ஃபங்க்ஷன் என்னென்னா நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுதுன்னா சுவாசம் மட்டும் கிடையாது, அதாவது மூமெண்ட்ஸ், அதாவது பிளட் சர்க்குலேஷன், ஹார்ட் பீட்டு, நுரையீரல் சுருங்கி விரியது, இது எல்லாமே காற்று பூதம் வந்து உடம்புல நல்லா இருந்தால் தான் இது எல்லாம் சிறப்பாக செயல்படும். அப்போ முதுகு வலியில் என்ன ஆகுது, மூமெண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்க மாட்டேங்குது. ஸோ அப்போ வந்து காற்று பூதம் அங்கே சரியாக வேலை செய்யலை. அப்போ இந்த வாயு முத்திரை பண்ணும்போது காற்று பூதத்தை நம்ம சரியாக வேலை செய்ய வைக்கிறோம். அதன் மூலமாக இந்த முதுகு வலி பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம்.
அப்போ இந்த முதுகு வலிக்கும் வாயு தொல்லை அப்படின்றாங்கல்ல, கேஸ்ட்ரிக் இஷ்யூ, அதுக்கு தொடர்பு இருக்கா?
அதுக்கும் இதுக்கும் பெரிய அளவு தொடர்பு இல்லை. அது உணவு வந்து சரியாக செரிமானமாகாமல் அந்தந்த இடத்துல கேஸ் ஃபார்ம் ஆகுது. அதுக்கும் முதுகு வலிக்கும் சம்மந்தம் கிடையாது. நிறைய பேருக்கு அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. அது வேற இது வேற.
ஓகே. சில நேரங்களில் முதுகுக்கு அப்படி தொடங்குற இடத்துல என்னவோ ஒன்று அப்படி ஏறி, அந்த வடிவேல் கூட ஒரு காமெடியில் சொல்லுவார், இங்கே ஏறி நின்றுக்குது அப்படின்னு. அங்கே வந்து நிறைய பேர் எனக்கு கொஞ்சம் குத்துங்க அந்த இடத்துல அப்படின்னுவாங்க. எதனால் அது வருது?
அது வந்து தசை இறுக்கம். அந்த பகுதியில் முதுகு தண்டு வழியாக போகிற அந்த தசைகள் வந்து ரொம்ப இறுகிடும். இறுக்கமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கறது, தட்டுறது, மசாஜ் பண்ணுறது, அப்படி கொடுக்கும்போது மசில் வந்து ஃப்ரீ ஆகும், ரிலாக்ஸ் ஆகும். அப்போ பிளட் சர்க்குலேஷன் அங்கே நல்லா போகும். அதனால் வந்து வலி வந்து குறையும். ஆனால் அது கரெக்டான முழுமையான ட்ரீட்மெண்ட் அது கிடையாது. அந்த டைமுக்கு அது சப்போர்ட் பண்ணும்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன இந்த முதுகு வலி அப்படிங்க, back pain அப்படிங்கிறது நான் சொல்கிறது போல் இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற போல் சேர்ஸில் உட்காந்து நாற்காலியில் உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக வருது அப்படிங்கிறதும், அப்புறம் இந்த குஷன் இல்லாத டூ வீலர்ஸ் யூஸ் பண்ணுறவங்க, ஷாக் அப்சார்பர்ஸ் இல்லாத டூ வீலர்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக வருது அப்படின்னு. ஸோ ஏன் சேர் உட்கார்றதுல வந்து அந்த சிக்கல் வருது, சேரில் உட்கார்றதுல?
ஏன்னா வந்து ரொம்ப நேரம் அதாவது கொஞ்ச நேரம் உட்காந்து வேலை செய்கிறவங்களும் அது கிடையாது. தொடர்ந்து நம்ம அந்த அவங்களோட ஜாபே சேரில் உட்காந்துட்டு தான் வேலை செய்யும்போது முதுகுத்தண்டுக்கு அதிகப்படியாக அழுத்தத்தை நம்ம கொடுக்கணும். முதுகுத்தண்டு எப்போவுமே நேராக நிமிர்ந்து தான் இருக்கணும். ஆனால் கூன் போட்டு உட்கார்றது, முறை இல்லாமல் வந்து பொசிஷன் மாறி மாறி உட்காரும்போது,
என்னதான் சொல்கிறீங்கன்னு தெரியுது, நான் இப்படி உட்காந்துடுறேன். ஓகே
அப்படி உட்காரும்போது என்ன ஆகுதுன்னா முதுகுத்தண்டு அதிகமாக அழுத்தத்துக்கு உள்ளாகுது.
ஓகே
அதனால் வந்து முதுகு வலி வந்து வருது.
ஓகே. நான் சொன்னது போல் இந்த மாதிரியான ஒரு முதுகு வலிக்கு உணவு முறை, இதை சாப்பிட்லாம் இதை சாப்பிட வேண்டாம் அப்படின்னா எந்த மாதிரி உணவுகள்?
ஆமாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா ஸ்மோக்கிங் இருக்கக்கூடாது, ஆல்கஹால் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதேமாதிரி ரொம்ப ஆயிலில் வந்து வறுத்தது பொரிச்சது ஆயில் ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அசைவ உணவை தவிர்க்கலாம். அசைவ உணவில் மிக முக்கியமாக பிராய்லர் சிக்கன், முட்டை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது. டைஜஸ்ட் ஆகலைன்னா அது வந்து இன்னும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும். ஏன்னா இந்த முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போயிட்டாவே அந்த முதுகு வலி வந்து ரொம்ப அதிகமாக தீவிரமாக இருக்காது. மோஷன் சரியாக போகலன்னா மலச்சிக்கல் இருக்கும்போது முதுகு வலி இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை நம்ம எடுத்துக்கணும். அதனால தான் ஆயில் ஐட்டம்ஸ்லாம் இல்லாமல் நம்ம கீரைகள், காய்கறிகள், பழங்கள், சாத்வீக உணவாக நம்ம எடுக்க எடுக்க இந்த முதுகு வலி பிரச்சனை அதிகமாகாமல் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே. சில பேருக்கு சர்ஜரி பண்ணும்பொழுது, அறுவை சிகிச்சை பண்ணும்போது அந்த முதுகுத்தண்டு நிறைவடைகிற இடத்துல, இந்த குண்டலினிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அந்த முதுகுத்தண்டுடைய நிறைவடைகிற இடத்துல ஊசி போடுவாங்க. அது இந்த ஊசி, மயக்க ஊசி, அது வந்து ஒரு பெரிய எஃபெக்டை, விளைவை, பின் விளைவை கொடுத்துருமா, பக்க விளைவு ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ப்ரெக்னென்சி டைமில் வந்து எப்படியும் வந்து ஊசி போடுறாங்க. ஆனால் வந்து எதிர்காலத்தில் அது வந்து சரியாயிடும்னு சொல்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சரியாகிறது கிடையாது. அதனாலே வந்து பெண்களுக்கு அதிகப்படியான முதுகு வலி இதனால் சைடு எஃபெக்டாக வர்றது உண்டு.
நீங்கள் உணவை பற்றி சொன்னீங்க, அதுபோல் எந்தெந்த விதமான வேலைகளை, அந்த வேலைகள்னால் நான் சொல்கிறது ஜாபை சொல்லலை, டாஸ்க்கை சொல்கிறேன். இந்த மாதிரி டாஸ்க்லாம் இவங்க பண்ணக்கூடாது, அந்த மாதிரி முதுகு வலி வந்தவங்க முதுகு வலி இனிமேல் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா எது?
முன்னாடி சொன்ன மாதிரி தான் அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது. ட்ராவல் பண்ணுறதை வந்து குறைச்சிக்கணும். ஒரே இடத்துல தான் நான் உட்கார்ந்து வேலை செய்கிற மாதிரி எனக்கு வேலை இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சிம்பிள் எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிக்கணும். ஓரளவுக்கு ஸ்ட்ரெச்சஸ் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. உணவை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை நம்ம எடுத்துக்கணும். கொஞ்சமாவது எக்ஸசைஸ் பண்ணணும். வாக்கிங் பண்ணலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம். வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மூச்சு பயிற்சி பண்ணலாம், பிராணாயாமம் பண்ணலாம். மூச்சு பயிற்சிலாம் இதுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியாக அதை வந்து ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து முதுகு வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். இது எல்லாமே வந்து செஞ்சுட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
So thank you sir. Back pain பற்றி நீங்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றிங்க சார்.
நன்றி.